SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஐ.நா கூட்டத்தொடரில் தமிழர்களின் குரல். சபாநாயகருக்கு எதிராக சஜித் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். தரமற்ற தடுப்பூசி விநியோகத்தர்களுக்கான பிணை நிராகரிப்பு. தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. அனுராவின் கேள்விகளுக்கு பதில் வழங்க முடியாத எதிர்க்கட்சி, அர்ச்சுனா வெளிப்படை. கனடா மக்களுக்கு பெரும் ஆபத்து, நிலத்துக்கடியில் வெடிக்க காத்திருக்கும் பயங்கர நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
2019இல் இலங்கையை உலுக்கிய ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மீளவும் ஒரு இந்த நாட்டில் தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்ட விடயத்திற்கான குரல் ஐ.நா கூட்டத்தொடரின் போது ஒலிக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பல ஆண்டு காலமாக எமது உறவுகளுக்கு நீதி கோரி போராடிய போதிலும் 17 வருடமாக இலங்கை அரசாங்கம் நீதியை வழங்க மறுத்ததன் காரணமாக சர்வதேச நீதி பொறிமுறையினூடாகவே எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சர்வதேசத்தினை நோக்கி எங்களுடைய போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐ.நா அமர்வில் இலங்கை தொடர்பான பிரச்சினைகள் எடுத்துக் கொள்ளப்படும். அதில் வெளியிடப்படும் அறிக்கைகள் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு சாதகமான அறிக்கைகளாக இருக்க வேண்டும். பல்வேறு நாடுகளுக்கும் எங்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு நீதி கிடைக்கும் வகையில் அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவே எதிர்வரும் 30ஆம் தேதி பாரிய போராட்டங்களை வடக்கு கிழக்கில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னாவுக்கு எதிராக Geneva வில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற ஒன்றியத்தின் முறைப்பாடு அளிக்க எதிர்க்கட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த சபாநாயகர் நியாயமான நேரத்தை வழங்கவில்லை என்று தெரிவித்து இந்த முறைப்பாடு அளிக்கப்பட உள்ளது. எதிர்க்கட்சிக்கு தலைமை அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக்க கேள்வி எழுப்பிய போது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அவசர விடயத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரோ அல்லது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களோ உரையாடுவதை முன்றைய எந்த சபாநாயகரும் தடுத்ததில்லை என்று கஜந்த கருணாதிலக்க குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகளுக்கு இழைக்கப்படும் இந்த அநீதி குறித்து இதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்றத்தில் கவனத்தை ஈர்த்திருந்தாலும் அதற்குரிய பதில் கிடைக்கவில்லை. எனவே இந்த தடவை அனைத்து நாடாளுமன்ற ஒன்றியத்தின் புகார் அளிக்க முடிவு செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறைப்பாட்டை சமர்ப்பிப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அனைத்து கட்சிகளின் தலைவருடனும் விவாதித்ததாகவும் அனைவரது ஒப்புதலை பெற்றதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை முழுவதும் அனைத்து மருத்துவமனைகளுக்கும் தரமற்ற தடுப்பூசிகளை விநியோகித்ததற்காக கூறப்படும் சந்தேக நபரின் பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மருந்து நிறுவனம் ஒன்றின் உரிமையாளரான சுதத் ஜனக பெர்னாண்டோ தாக்கல் செய்த பிணை மனுவை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திகா கலிங்க வன்ச நிராகரித்துள்ளார். இந்த வழக்கு ஏற்கனவே மேல் நீதிமன்ற டயஸ் அட் பார் அமர்வில் விசாரிக்கப்படுவதால் பிணை மனுவை தமது நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் நீதிபதி அறிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர் கடந்த 1.5 ஆண்டுகளாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பொரளையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றொரு இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றிரவு 8:40 மணியளவில் பொரளையில் உள்ள சிறிசர உயன மைதானத்தில் நடைபெற்றது. ஸ்கூட்டரில் வந்த இரு அடையாளம் தெரியாத நபர்கள் D56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 5 இளைஞர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதில் சுமார் 25 தொடக்கம் 30 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் தாக்குதலின் பின்னர் குற்றவாளிகள் தப்பியோடியதாகவும் காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த 5 இளைஞர்களும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் களனியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் ஒருவர் இன்று அதிகாலை உயிரிழந்த நிலையில் தற்போது மற்றொரு இளைஞரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மீதமுள்ள மூவரில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்களும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் ஃபெல்லன தெரிவித்துள்ளார். காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இரு போதைப் பொருள் கடத்தக்காரர்கிடையில் மோதலின் விளைவாக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. நாட்டில் இனி 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே ஆட்சியில் இருக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வு தொடர்பில் பதிவிட்டுள்ள முகநூல் பதிவிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து வெளியிட்டுள்ளையில், ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து பல மணி நேரம் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றார். அதை கேட்கும்போது 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கும் போல தோன்றியது. நானும் கதையை கேட்டு பிரமித்து போன்றேன். கதையை கேட்கும்போது நானும் தேசிய மக்கள் சக்தி எவ்வளவு பலமாக என்று திளைத்திருந்தேன். இடையில் ஜனாதிபதி கேட்போர் எதிர்க்கட்சியில் யாராவது துணிந்தவர்கள் இருந்தால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் எவ்வாறு வீழ்த்தப் போகிறது என்பது ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் என்று பார்க்கலாம் என்றார். நான் நினைத்தேன் உண்மையாகவே எங்களிடம்தான் கேள்வியை கேட்கிறார் என்று. கேள்வியை கேட்பதற்காக எழும்பி நிற்கிறேன். சபை என் பக்கம் பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி திரும்பி கூட பார்க்கவில்லை. மீண்டும் ஜனாதிபதியை அழைத்தேன். சபை கூட திரும்பி பார்த்தவில்லை. ஆனால் ஜனாதிபதி மற்றிய பக்கம் பார்த்து கதைத்துக் கொண்டிருந்தார் என்று பதிவிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
கனடாவை ஒரு பெரிய நிலநடுக்கம் தாக்க காத்திருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். கனடாவின் ஜூஹான் பிரதேசத்தில் அமைந்துள்ள டஃப்சான் நகருக்கு அருகிலுள்ள வனப்பகுதியின் அடியில் வரலாற்று யுகத்துக்கு முன்னர் பயங்கர நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான அடையாளங்கள் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். அந்த நிலப்பரப்புக்கு அடியில் இருக்கும் நீண்ட காலமாக மறக்கப்பட்ட நிலநடுக்கங்களை உருவாக்கக்கூடிய டிண்டினா எனும் நிலப்பிளவு ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கத்தை உருவாக்க காத்திருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றார்கள். அப்படி ஒரு நிலநடுக்கம் ஏற்படுமானால் அது ரிக்டர் அளவுகோலில் 7.5 அளவில் இருக்கும் என்றும் அது கனேடிய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கமாக இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பூமிக்கு அடியில் உள்ள நகரும் நிலத்தட்டுக்களின் அசைவால் ஏற்படும் அழுத்தத்தை சுமார் 12,000 ஆண்டுகளாக அடக்கி வைத்திருக்கும் அந்த நிலப்பிளவு அந்த அழுத்தத்தை எப்போது வேண்டுமானாலும் வெளியிடலாம் என்றும் அது நிலநடுக்கமாக வெடித்து கிளம்பும் போது உருவாகும் சேதம் பயங்கரமாக இருக்கும் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
விக்டோரியா பல்கலைக்கழக, அல்பார்ட்டா பல்கலைக்கழகம் மற்றும் கனேடிய நிலவிய ஆய்வுத்துறையின் ஆய்வாளர்கள் இதனை உறுதி செய்துள்ளார்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐநா கூட்டத்தொடரில் தமிழர்களின் குரல். சபாநாயகருக்கு எதிராக சஜித் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். தரமற்ற தடுப்பூசி விநியோகத்தர்களுக்கான பிணை நிராகரிப்பு. தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. அனுராவின் கேள்விகளுக்கு பதில் வழங்க முடியாத எதிர்க்கட்சி, அர்ச்சுனா வெளிப்படை. கனடா மக்களுக்கு பெரும் ஆபத்து, நிலத்துக்கடியில் வெடிக்க காத்திருக்கும் பயங்கர நிலநடுக்கம்.